வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். சிதம்பரம் பகுதி மக்கள் சிதம்பரத்தில் இருந்து பெங்களூர் செல்வதற்கான ஒன்று ஆறு ஐந்து மூன்று ஜீரோ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் பயணிகள் ஏறும் நேரம் காலை ஏழு ஐம்பத்தொம்போது மணி. அடுத்து பரங்கிப்பேட்டை ரயில் நிலையத்தில் காலை எட்டு பன்னெண்டு மணிக்கும், கடலூர் துறைமுகம் சந்திப்பு காலை ஒன்பது மணிக்கும், குறிஞ்சிப்பாடி காலை ஒன்பது முப்பத்தோரு மணிக்கும், வடலூர் காலை ஒன்பது முப்பத்தொம்போது மணிக்கும், நெய்வேலி காலை ஒன்பது நாற்பத்தொம்போது மணிக்கும், விருதாச்சலம் சந்திப்பு காலை பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கும். சிதம்பரம் மற்றும் கடலூர் மாவட்ட மக்கள் ஒன்று ஆறு ஐந்து மூன்று ஜீரோ காரைக்கால் டு பெங்களூர் எஸ்எம்விடி எக்ஸ்பிரஸில் இந்த சரியான நேரத்தில் ஏறி பெங்களூர் செல்லலாம். மேலும் இந்த பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஆனது மதியம் பன்னெண்டு இருபத்தி நாலு மணிக்கு சின்னசேலம் வழியாகவும், மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சு மணிக்கு சேலம் சந்திப்பு வழியாகவும், மாலை நாலு இருபத்தேழு மணிக்கு தருமபுரி வழியாகவும், மாலை சரியாக ஐந்து ஐம்பத்தஞ்சு மணிக்கு ஓசூர் வழியாகவும், இரவு சரியாக ஒன்பது முப்பது மணிக்கும் பெங்களூர் சென்றடைகிறது. சிதம்பரம் மற்றும் கடலூர் மாவட்ட மக்கள் ஒன்று ஆறு ஐந்து மூன்று ஜீரோ எஸ்எம்விடி காரைக்கால் டு பெங்களூர் எக்ஸ்பிரஸில் இந்த சரியான நேரத்தில் ஏறி பெங்களூர் செல்லலாம். மற்றும் ஒன்று ஆறு ஐந்து மூன்று ஜீரோ எஸ்எம்விடி காரைக்கால் டு பெங்களூர் செல்லும் எக்ஸ்பிரஸின் இந்த சரியான நேரத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து பெங்களூர் செல்வதற்கு உதவும்படி தில்லை நியூஸ் யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.